Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகளிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம தீபாவளி வாரம் வந்துட்டோம் இல்லைங்களா? நீங்கள் எல்லாருமே நேற்றுலேருந்து எல்லா பர்ச்சேஸ் எல்லாம் போயிருப்பீங்க. ஸ்வீட் செய்கிறவங்க ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. கடற்கடன்னு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். குழந்தைகள்லாம் ரொம்ப குஷியாக இருப்பாங்க. பட்டாசெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கோம். எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க இல்லைங்களா? அதுதான் வேணும். தீபாவளியை எப்படி ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளி அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு நல்ல குதூகலமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தீபாவளி அப்படிங்கிறது ரெகுலர் பண்டிகை கிடையாதுங்க. அதாவது ரெகுலராக ஒரு பண்டிகை வருது அப்படின்னா நம்ம வந்து இப்போது பொங்கல் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம வந்து பயிரெல்லாம் ஆடி மாதம் விதைச்சிருப்போம். அது நல்லா வளர்ந்து தை மாதம் அறுவடை பண்ணதும் நம்ம கைக்கு பணம் வரும் இல்லைங்களா? அந்த பணம் வந்ததுமே நம்ம என்ன பிளான்ஸ் இருக்கும், நிறையா வச்சுருப்பாங்க. கல்யாணம் பண்ணிடணும், குழந்தைகளுக்கு ஏதாவது படிப்பு செலவு, இல்லை மருத்துவ செலவு, அந்த மாதிரி சீர் கொடுக்கறது. பெண்ணுக்கு வந்து சீர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு அப்போ கொடுக்க முடிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் ஆடி நான் அறுவடை முடிஞ்சதும் உங்களுக்கு சீர் பண்ணிடுறோன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பிளான் முதலே வர்ற பணத்துக்கான ஒரு பிளானோட எல்லாம் இருக்கும். வீடு கட்டுறவங்க வீடு கட்டுவாங்க, ஆடு மாடு வாங்குறவங்க ஆடு மாடு வாங்குவாங்க. அந்த காலத்தில் நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த காலத்தில் பொங்கல்ங்கிறது ஒன்றுமே இல்லை, அது கிராமங்களில் இருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் எல்லாருமே விவசாயிகளாக இருக்கும்போது ஆடு மாடு வாங்குறதுலேருந்து எல்லாமே ஒரு பிளானோட, கடன் நிறையா வாங்கி வச்சுருந்தா கூட அதெல்லாம் திருப்பி கட்டுறது அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் அந்த அறுவடை காலம் அப்படிங்கிறது போகும். அதே மாதிரி வேறு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படி சித்திரை திருவிழா அப்படின்னா அது ஒரு வசந்த கால திருவிழா, அது அப்போ வரும், அந்த மாதிரி நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி தான் நமக்கு பண்டிகைகள் வரும். ஆனால் தீபாவளி அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் எந்த வித எதுவுமே கிடையாது. தீபாவளி வந்து நம்ம கடவுளை கும்பிட்றதுக்குன்னு சொல்லியோ அல்லது இதுக்காக அப்படின்னு சொல்லியோ, நவராத்திரி வந்து அம்மன், அதாவது பார்வதி தேவி வந்து ஒரு சம்ஹாரம் பண்ணுறதுக்காக அவங்க பலத்தை கூட்டிக்கிறதுக்காக அந்த தேவிகள் கிட்ட இருந்தும் பலத்தை வாங்கி, சிவன் அந்த ஆண் தெய்வங்கள் கிட்ட இருந்தும் பலத்தை வாங்கி அவங்க ஒரு மாபெரும் சக்தி உருமாறி அவங்கள வந்து போய் அழிக்கிறாங்க. அதுக்கு அந்த 9 நாட்களும் தேவி விரதம் இருக்காங்க. அது வந்து அந்த கடவுள் அப்படின்னும் அந்த கடவுளை தொட்டு அந்த விஷயங்களாக போகும். ஆனால் தீபாவளி அப்படிங்கிறது ஒரு குதூகலமான பண்டிகை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற ஒரு நாள். நம்ம கிரிக்கெட் விளையாடுறப்ப ஆன் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்போம், என்ன ஆக போகுதோ என்ன ஆக போகுதோன்னு. போன ஐபிஎலுக்கு முன்னத்து ஐபிஎல் நம்ம சிஎஸ்கேவும் குஜராத் டைட்டன்ஸும் மோதுது, ஜிடியும். ரித்திக் பாண்டியா தான் கேப்டன், அப்படியே சிங்கம் மாதிரி இருக்காரு. நம்ம ஆளுக கொஞ்சம் வலுவில்லாத மாதிரி இருக்காங்க, ஆடிட்டு இருக்காங்க. என்ன ஆக போதும்னு அப்படி ஒரு டென்ஷனு. அந்த டென்ஷனில் ஃபஸ்ட் ஆஃப் முடிஞ்சதும் மழை வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், மழை வந்துருச்சு. அன்னைக்கு ஆட முடியல. ஓகே, அடுத்த நாள் இங்கிருந்து குஜராத் போனவங்கெல்லாம் அங்கேயே நைட் அடுத்த நாளும் ஸ்டே பண்ணாங்க. அடுத்த நாள் தான் இது தொடங்குது. அடுத்த நாள் 7 மணிக்கு இதுக்கு வந்ததுக்கப்புறம் மழை வந்துருச்சு. ஓ சரி, இன்னைக்கும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ ஒரு 12 மணிக்கு மேலே என்னமோ மழை விட்டதுக்கப்புறம் ஆடுறாங்க. ஆடினா அவங்க எல்லாம் இவங்க அந்த மழையில் அந்த குளிரில் கஷ்டமாக தானே இருக்கும். ஆனால் அதுலேயும் ஆடுறாங்க. ஒவ்வொரு விக்கெட்டாக போயிட்டே தான் இருக்குது, ஒன்றும் ஜெயிக்கிற மாதிரியே தெரியல. கடைசி நேரத்தில் இனி ஒரே ஒரு நம்பிக்கை தோனி தான். தோனி வர்றாரு, கண்டிப்பாக தோனி நமக்கு ஜெயிச்சு கொடுத்துருவாருன்னு பயங்கரமான நம்பிக்கையோடு எல்லாம் அப்படியான்னு உட்காந்துருக்கோம். தோனி வந்து அடிக்கிறாரு, ஆடுறாரு. எனக்கு எவ்வளோ பால்ஸ் எல்லாம் இப்போ மறந்து போச்சு, திடீர்னு நான் வந்து தான் உங்ககிட்ட சொன்னேன். அந்த குதூகலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சு சொல்கிறதுக்காக. அடித்து தோனி அவுட் ஆயிடுறாரு. அப்படியே நம்ம சிஎஸ்கே அப்படியே எல்லாரும் என்ன பண்ணுறனே தெரியாமல் அப்படியே அப்படி அமுங்கி போய் ஒரு சத்தம் இல்லை, ஒன்றுமே இல்லை. தோனி திரும்பி பவுலிங் போய் தோனி சீட்டில் இப்படி உட்காந்துருக்கார். விட்டுட்டு வந்துட்டோமே, இனி விட்டுட்டு வந்துட்டோமே, என்ன ஆக போதும்னு சொல்லிட்டு இப்படி தலை குமிஞ்சு உட்காந்துருக்காரு. ஜடேஜா போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஜடேஜா போகிறப்போ அது எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் கடைசி 2 பாலில் 10 ரன் வேணும். ஓகேங்களா, 10 ரன் வேணும். எப்படியே எல்லாரும் இப்படி உட்காந்துருக்காங்க. அவங்க ஜிடி டீமு கத்தி கூச்சல் போட்டுட்ருக்காங்க அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாம். அப்போது அந்த கடைசி 2 பால் இருக்குது, 10 ரன் வேணும். அந்த முதல் பாலில் ஜடேஜா 6 அடிக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அவர் 6 அடிக்கிறாரு. அப்போவும் எல்லாம் இப்படி பார்க்குறாங்க, 6 அடிச்சாரு அப்படின்னு. இன்னொரு நாள் வருங்கிற நம்பிக்கை யாருக்கும் இல்லை. சின்னதாக அப்படியே செத்து போன மாதிரி இருக்கவங்க லைட்டாக அப்படியே பார்க்குறோம், அவ்வளவுதான், என்ன போதோ அப்படின்னு. இத்தனோண்டு கூட நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த கடைசி பாலில் ஒரு 4 அடித்து 10 இந்தியா சிஎஸ்கே வின் பண்ணிடுச்சு. ஓகேங்களா, அந்த சிஎஸ்கே வின் பண்ணிடுச்சு. தான் தான் அந்த 4 அடித்தோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கூட ஜடேஜா கிட்ட இல்லை. அந்த பேட்டை வீசிட்டு ஓடுறாரு, அவரால் நிற்கவே முடியல. நம்பிக்கை, தான் மேலே நம்பிக்கை இருந்தால் நம்ம அடிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னா அந்த இடத்துல நின்றுப்பார். அவரால் நிற்கவே முடியல, ஓட ஆரம்பிச்சிட்டாரு. ஓட ஆரம்பித்தவர் நேராக தோனியை பார்த்தா ஓடுறாரு. தோனி அப்பவும் இப்படியே தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு ஒன்றும் ஐடியாவே இல்லை ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இவர் ஓடி வந்ததுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கவங்க அவரை இது பண்ணி விடுறாங்க, ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தோனி மெதுவாக எந்திரிச்சு தான் நடந்து வராரு. இவர் ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இவரை தூக்கி தோனி சுற்றுறாரு. ஓகேங்களா? அதுதான் குதூகலம் அப்படின்னு சொல்கிறது. நம்ம நினைக்கவே இல்லை, நம்ம நினைக்காத ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்போ அப்படியே பொங்கி நமக்குள்ளே இருந்து வருது பார்த்தீங்களா, ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு குதூகலம் அப்படின்னு சொல்கிறது. அதுதான் அன்னைக்கு அந்த பீமன் செஞ்சப்போ அந்த ஊர் மக்களுக்கு நடந்தது. அதுக்கு பேர் தான் தீபாவளி. தீப வரிசை அல்ல, இல்லை தீபாவளி வெடிச்சு செதறது. ஓகேங்களா? அதுதான் தீபாவளி அப்படின்னு சொல்கிறது. தீப வரிசைனா கார்த்திகை தீபத்தை கும்பிட்டுட்டு போங்க, தீபத்தை வரிசையாக வைக்கணும்னு. தீபாவளி அன்னைக்கு தீபத்தை வரிசையாக வச்சுக்கோங்க, வரிசை இல்லாமல் வச்சுக்கோங்க, அதெல்லாம் விஷயம். ஆனால் அந்த ஒரு குதூகலம் அப்படிங்கிறது தான் தீபாவளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வாழ்க்கையில் அந்த ஒரு நாள் மட்டும் இல்லை, மித்த 365 நாட்களும் நம்ம ஒரு தீபாவளி மாதிரி சந்தோஷமாக, குதூகலமாக, நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை கையெடுத்து கும்பிட்ற நாள் தான் தீபாவளி. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.